நான் மைக்கை அவர்கிட்ட கொடுத்துருவேன். அப்படி எல்லாரும் திருவாசகத்தில் அவர்கள் ஈடுபாடு. திருவாசகத்தை போற்றிய சான்றோர்கள் பல்லாயிரக்கணக்கானு சொன்னேன். அதுல குறிப்பிடத்தக்கவர் மூவர். வெளிநாட்டிலே இருந்து தன்னுடைய சமயத்தை, கிறிஸ்துவ சமயத்தை பரப்புவதற்காக தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய மனத்தை ஈர்க்க வேண்டும் என்றால் தமிழை படிக்க வேண்டும் என்று தமிழ் மொழியிலே படிக்கும் பொழுது திருவாசகத்தையும் படிக்கிறார். திருவாசகத்திலே அப்படியே உள்ளம் நெகிழ்ந்து தன்னை மறந்து, தான் வந்த வேலையை கூட மறந்து திருவாசகத்தை தங்களுடைய மொழியாகிய ஆங்கில மொழியிலே மொழிபெயர்த்து சென்றார் என்பது வரலாறு. அதற்கு அடுத்தாற் போல 17ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள், அடுத்தாற் போல வடலூர் வள்ளல் பெருமான். வான்கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கற்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து நெடுங்கனிற்றின் சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்று அழகாக திருவாசகத்தினுடைய சிறப்பை வடலூர் வள்ளல் பெருமான்.
ஆஹா.
அவருக்கு முன்னாலே 17ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த சிவபிரகாசர் வீரசைவ சமயத்தை சார்ந்தவர். அவர் ஒரு வீரசைவர், அந்த எங்கள் சமயத்தை சார்ந்தவர். அவர் நால்வர் நான்மணி மாலை என்ற ஒப்பற்ற நூலை இயற்றிருக்கிறார். ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் என்று சொல்லக்கூடிய நால்வர் மேலும் ஒவ்வொருத்தருக்கும் 10 பாட்டு. அதுல 40 பாடல்களை கொண்டு நால்வர் நான்மணி மாலை என்ற நூல். அதுல இருந்து மாணிக்க வாசகரை பற்றி ஒரே ஒரு பாடலோடு நிறுத்துகிறேன். அந்த பாடல்ல என்ன சொல்றாரு தெரியுங்களா? வேதத்துக்கு அதிபதி யாரு? சிவபெருமான். வேதத்துக்கு அதிபதி சிவபெருமான். வேதத்தை காட்டிலும் திருவாசகம் சொல்றது என்ன துணிச்சலா சொல்லிருக்காரு பாருங்க. கடவுளால் இயற்றப்பட்ட நூலாகிய வேதம், 4 வேதங்களை காட்டிலும் திருவாசகம் என்று சொல்லக்கூடிய நூல் ஒப்பற்றது.
ம்.
அதற்கு இணையாக ஆகாது வேதம் கூட.
ம்.
அதுக்கு காரணம் சொல்லணும்ல, சொல்லலைன்னா சும்மா விடுவாங்களா? சாமி சிவபெருமான் பாடிய பாடலை விட இது சிறந்ததா அப்படின்னு எல்லாரும் மக்கள்லாம் கொதிச்சு போறாங்க. அதுக்குரிய காரணத்தை சொல்றார். வேதம் ஓத வேண்டும் என்றால் எல்லாரும் ஓத முடியாது, முதல் காரணம்.
ம்.
அந்த வேதத்துக்கு தகுதி உடையவரான அந்தணர். எப்படிப்பட்ட அந்தணர் அப்படின்னா, வேத பாடசாலையிலே 6 ஆண்டுகள் 7 ஆண்டுகள் முறையாக வேதங்களை பயின்று பயிற்சி பெற்று அதற்குதான் கோயிலுள்ள எல்லா இறைவனிடத்தில் சன்னதிக்கு போய் நிற்க முடியும். வேதம் அப்படிப்பட்டது. அந்த வேதத்தை ஓதினார்கள் என்றால் நமக்கு ஏதாவது புரியுதா? சுக்லாம் வர்ணம் விஷ்ணும் சதீவர்ணம் சதர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே. ஒண்ணும் புரியல. வேதம் போதில் வேதத்தை ஓதுனா நமக்கு ஒண்ணுமே தெரியாது. அவருக்கு தான் தெரியும், அந்த ஓதுற படிச்சவங்களுக்கு தான் தெரியும், அந்த அந்தணர்களுக்கு. நாம் போன்றவர்கள் அந்த பாடி திருவாசகத்தை பாடினால் என்ன ஆகுங்கிறது சொல்ற. வேதம் ஓதின் விழிநீர் பெருக்கே நெஞ்சம் நெக்கு உருகே நிற்பவர் காண்டிலே. வேதத்தை நமக்கு அர்த்தமே தெரியாத, எங்க நெஞ்ச நெக்குருகிறது. ஆனா திருவாசகத்தை ஒரு கால் போதின், ஒரு தடவை யாரு யார் ஒன்னாலும், அது கிறிஸ்துவனா இருக்கலாம், முஸ்லீமனா இருக்கலாம், அல்லது இந்துக்களா இருக்கலாம், எந்த சமயத்தை சார்ந்தவனா இருக்கலாம், அவங்க யாரா இருந்தாலும் ஒரு கால் போதின் என்ன ஆவாங்க? கருங்கல் மனமும் கரைந்து. கருங்கல் கரைமா? அந்த கருங்கல்லை போல கெட்டியான மனமும் கரைந்து தொடுமணர் கேணியில், ஆத்துல போய் தோண்டணும்னா எப்படி குப்பு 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 குப்புன்னு தண்ணி வருது, அந்த மாதிரி தொடுமணர் கேணியில் சுரந்து நீர் பாய அன்பர் ஆகுனர் அன்றி. ஒரு தரம் படிச்சாலும் ஒரு தரம் கேட்டாலும் சிவபெருமானுடைய அன்பர் ஆகுவார்கள் அன்றி மண்பதை உலக இந்த உலகத்துல மற்றையர் இலர். திருவாசகத்தை உணர்ச்சியோடு படிச்சு சிவபெருமானுடைய அன்பர்கள் ஆவார்கள் எல்லாரும், மற்றவர்களா யாரும் ஆக மாட்டாங்க என்று திருவாசகத்தினுடைய பெருமைக்கு வேதத்தை காட்டிலும் சிறப்பு உடையது என்பதை அழகாக நம்முடைய துறைமங்கலம் சிவப்பிரகாச சுவாமிகள் வீரசைவர் சொல்லியிருக்கார். அதே மாணிக்க வாசகர் சொல்லும் பொழுது, மாணிக்கம் பாயனப்படுவது உன் பாட்டு. நால்வர் நான்மணி மாநில சொல்றார் கடைசி பாட்டு சுந்தரர் நம்முடைய மாணிக்க வாசகர், பாவனப்படுவது உன் பாட்டு. ஐயா பாபா தெய்வ சிகாமணியே, பாட்டுன்னு சொன்னா நீ பாடுற பாட்டு தான் பாட்டு. மாணிக்க வாசகரை நீ பாடுறதுதான் பாட்டு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. பூ என்று சொன்னால் எதை சொல்லுவான்? தாமரை பூவை சொல்லுவோம். பூவெனப்படுவது பொறிவாழ் பூவே.
பூ என்று சொன்னால் வண்டுகள் போய் வைக்கின்ற தாமரை மலரை எவ்வாறு குறிக்குமோ அதை போல பாட்டு என்று சொன்னால் மாணிக்கவாசக பெருந்தகையே உன்னால் பாடப்பட்ட பாட்டுதான் என்று இவருடைய பாடல் சிறப்பை 10 பாடல்களிலே பாடியிருக்கின்றார் திருமங்கல சுவாமிகள். இப்படிப்பட்ட இந்த நிலையிலே சிலையில இன்றைய தினம் புதுக்கோட்டை அன்பர்கள் இங்கே வந்து நம்முடைய கடம்பவனேஸ்வரருடைய திருக்கோயிலிலே திருவாசகத்தை நம்மோடு அவர்களோடு நாமும் அவர்களோடும் கலந்து பாடுகின்ற ஒரு பாக்கியத்தை பெற்றோம். மிகச் சிறப்பாக இருந்தது. வாழ்நாளில் மறக்க முடியாதது. சிறந்த அற்புதமான நாள் இன்றைக்கு. இப்படிப்பட்ட நாளிலே திருவாசகத்தை நாம் ஓதுகின்ற பாக்கியத்தை பெற்றோம். இந்த கோயிலிலே எங்களுடைய கூட்டம், என்னுடைய மாணவர் தான் அவர். நம்ம பேர் என்னப்பா?
குழந்தைவேல்.
குழந்தைவேல் என்னுடைய மாணவர். அவர் 96 மாதங்களாக, 96 மாதங்களாக இந்த திருக்கோவிலில் நடத்தி கொண்டிருக்கின்றார். நாங்களும் 96 மாதமா இருக்கோம்.
சிவ சிவா.
அதுபோல நம்முடைய நெடுங்களம் என்று சொல்லக்கூடிய ஊரிலே 24 வருடம், 24 இன்று 12 மாதத்தை பெருக்கிக்க. நானும் என் மகனும் காரில் போய் 24 வருடங்களாக முதல் ஞாயிற்றுக்கிழமை திருவாசகத்தை மோதுகின்றோம். அதை போல மணிவாசக பெருந்தகை திருவாசகம் பாடிய இடம் மொத்தம் 7. அந்த 7 இடங்களிலே தில்லை, சீர்காழி ஆகிய 2 இடங்கள் தான் நாங்கள் நேரா சென்று இன்னும் பாடல. மீதி எல்லா இடங்களிலும் பாடி இருக்கின்றோம். அப்படிப்பட்ட பெரிய பாக்கியம் கிடைத்தது. இன்று உங்களோடு பாடுகின்ற பாக்கியமும் கிடைத்தது. கடம்பவனேஸ்வரர் அருள். இது உங்களுடைய திருவாசக சபைக்கு நீங்கள் எங்க நடக்கிறீர்களோ அங்க ஒரு நாளாவது வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றது. ஐயா அவருடைய முகவரியை வாங்கி கொண்டிருக்கின்றேன். என்று எங்க நீங்கள் ஓதுகின்றீர்களோ அங்கே வருகின்றேன். திருவாசக அமிர்தத்தை உங்களோடு பருக விரும்புகின்றேன் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு இன்றைய தினம் அன்னதானம் இடுகின்றவர் நம்முடைய இன்ஜினியர், எங்கள் ஊர் இன்ஜினியர். எனக்கு 10 வீடுகள் கட்டி கொடுத்திருக்காரு இந்த ஊர்ல.
ஆக
10 வீடு எனக்கு இந்த ஊர்ல கட்டி கொடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட சிறந்த மகான், ரொம்ப கொடையாளி, இறைவனிடத்திலே அளவில்லாத பாக்கியம் பண்பு உடையவர். அவர் இன்றைய தினம் அவரும் இந்த இதிலே வந்து கலந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த திருவாசக பெருந்தகையினுடைய மாணிக்கவாசகரின் பெருமையை கூறுவதற்கு வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.
ஐயா இங்கே தானே இருப்பாங்க? சரி. ஐயா இங்கே தானே இருப்பாங்கன்னு கேட்டேன், அதுக்கு தான். சரி, அப்படியே ஐயாவுக்கு.